அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப அவசர பதிவுன்னே சொல்லலாம். நாளைக்கு பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம மாசி மாதத்தோட முதல் நாளும் நாளைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா நாளைய நாள்ல நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கு. இப்படி நாளைய நாள்ல அதிசக்தி வாய்ந்த ரெண்டு சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இப்ப நான் சொல்ல போற பொருளை மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், 16 வகையான செல்வங்களும் நிச்சயமா உங்க வீடு தேடி வரும். உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த வியாழக்கிழமை நாள்ல வரக்கூடிய மாசி மாதத்தோட முதல் நாள் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். பொதுவா மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அந்த மாசம் ஃபுல்லா நமக்கு ஒரு நல்ல பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். பண கஷ்டம் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையறதுக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில மாசத்தோட முதல் நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளா இருக்கு. அடுத்ததா நாளைக்கு நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கு. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஒரு வருஷத்துக்கு 4 முறை மட்டும்தான் வரும். பொருளாதாரத்துல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்ல, தொடர்ந்து பண கஷ்டம் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்குங்கிறவங்க நாளைய நாளை தவற விடாதீங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளுக்கான வழிபாடுகளை செய்யும் போது உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமா ஏற்படும். அந்த வகையில இந்த அற்புதமான நாள்ல நாம செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாள் கோவில்ல செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு வழிபாடை பத்தியும், கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டுல இருந்தே செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த வழிபாடை பத்தியும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா மாசத்தோட முதல் நாள்ல 1 ரூபாயை வச்சு செய்ய வேண்டிய மகாலட்சுமி தாயாருக்குரிய சக்தி வாய்ந்த வழிபாடை பத்தியும் அதே வீடியோல சொல்லியிருக்கேன். இப்படி 3 விதமான தகவல்களை ஒரே வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ நாளைக்கு நமக்கு மாசத்தோட முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கு.
ஒவ்வொரு சக்தி வாய்ந்த விசேஷமான நாட்கள்லையும் நம்ம சேனல்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டு வரும்போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். அந்த வகையில இந்த மாசம் ஃபுல்லா நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறதுக்கு நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே 3 முறை சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் பத்தியும், அதே மாதிரி குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரமும், அடுத்ததா இந்த மாசம் பொருளாதாரத்துல நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நாளைய நாள்ல நம்ம கையில நாம வரைய வேண்டிய சிம்பலை பத்தியும் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்களை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த 3 பரிகாரங்களையும் செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் உங்க வீட்டுல இருந்து நீங்க செய்யணும். மற்ற 2 பரிகாரங்களும் யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். சரி, முதல்ல நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். கட்டாயமா வெறும் வயித்துல மட்டும்தான் இந்த அஃபர்மேஷன் சொல்லணும். நீங்க கண்ணு முழிச்சு எந்திரிச்சு தூங்கக்கூடிய இடத்துல அப்படியே உட்கார்ந்துகிட்டு இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. வடக்கு திசை நார்த் டைரக்ஷனை பார்த்து நீங்க திரும்பி உட்கார்ந்துகிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை 3 முறை 3 டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. தமிழ்லையும் கொடுத்திருக்கேன், இங்கிலீஷ்லயும் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல அஃபர்மேஷன் சொன்னா போதுமானது. முதல்ல இப்ப நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். My bank account is growing, my income is increasing and I am financially free on this first day of the month. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதத்தின் முதல் நாளில் என் வங்கி கணக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது, என் வருமானம் அதிகரிக்கிறது மற்றும் நான் நிதி சுதந்திரம் அடைந்துள்ளேன். இதை நீங்க 3 முறை தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி நீங்க 3 முறை சொன்னாலே இதுவே உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நாம காலையில தூங்கி எந்திரிச்ச உடனேயே நம்ம ஆழ் மனசு விழிப்பு நிலையில இருக்கும். அந்த நேரத்துல செய்யக்கூடிய விஷயங்கள், சொல்லக்கூடிய பேசக்கூடிய வார்த்தைகள் நம்ம ஆழ் மனசுல பதியும். அந்த வகையில தான் இந்த அஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நமக்கு வேலை செய்யுது. அடுத்ததா ரெண்டாவதா குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம். நாளைக்கு நீங்க எந்த நேரத்துல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சா போதுமானது. குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. மத்தபடி உங்க கணவருக்கு விருப்பம் இல்லைன்னா அவரை கட்டாயப்படுத்த வேண்டாம். நீங்க ஒரு ஆள் மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. நாளைக்கு நீங்க பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, வெந்நீர்ல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். நாளைக்கு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து உங்க விரலால நுணுக்கிட்டு அந்த தண்ணீர்ல, நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க வலது கை ஆள்காட்டி விரலால அந்த தண்ணீரோட மேற்பரப்புல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உகந்த சிம்பலை 3 முறை 3 டைம்ஸ் நீங்க வரைஞ்சுக்கோங்க. இங்க நாம எந்த பேப்பரும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த பேனாவையும் யூஸ் பண்ண போறது கிடையாது. உங்க கை விரல் தான், அதாவது வலது கை ஆள்காட்டி விரல் தான் பேனா, தண்ணீரோட மேற்பரப்பு தான் நமக்கு பேப்பர். அதனால இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கிட்டு இந்த சிம்பலையும் வரைஞ்சு இந்த தண்ணீரை உங்க தலைக்கு ஊத்தி நீங்க குளிங்க. நாளைக்கு நீங்க தலைக்கு குளிக்கலைன்னா 3 முறை தலையில தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உடம்புக்கு தண்ணீரை ஊத்தி குளிங்க. இந்த மாதிரி குளிக்கும் போது இந்த தண்ணீர் உங்க வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கிறதா உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே நீங்க குளிக்க ஆரம்பிங்க. இப்போ ஒரு சிலருக்கு பச்சை கற்பூரம் கிடைக்காது. இன்னும் ஒரு சிலர் எங்க வீட்டுல பச்சை கற்பூரம் இல்லைங்க, நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி கேப்பீங்க. இப்படி இருக்கிறவங்க ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை தண்ணீர்ல நீங்க சேர்த்துக்கோங்க. ஒண்ணு மஞ்சள் தூள், அப்படி இல்லைன்னா பச்சை கற்பூரம், ரெண்டுல ஏதாவது ஒரு பொருளை மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதுமானது. இவ்வளவுதான் இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம். இந்த மாதிரி ஒரு சில சக்தி வாய்ந்த நாட்கள்ல நாம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல தாந்திரிக முறைப்படி இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யும் போது இது நம்ம ஆறாவை கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம ஆறா சுத்தமா இருந்தாலே பல மடங்கு ஸ்ட்ராங் ஆகும். இப்படி நம்ம ஆறா ஸ்ட்ராங்கா இருந்துட்டாலே நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்மளை தேடி வரும். நம்ம கிட்ட எந்த ஒரு கஷ்டமும் கெட்ட சக்திகளும் வரவே வராதுன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் இன்னைக்கு எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அடுத்ததா மூணாவது பரிகாரம். இப்படி நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாசி மாதம் நல்ல ஒரு ஆரம்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இப்ப நான் சொல்ல போற சிம்பலை கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. நீங்க இப்ப நான் சொன்ன முறைப்படி இந்த தாந்திரிக குளியல் பரிகாரத்தை செய்யலைன்னா கூட பரவாயில்ல, இப்ப நான் சொல்ல போற இந்த சிம்பலை உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கலாம். அதே மாதிரி நாளைய நாள்ல லேட்டா தான் இந்த வீடியோவை பார்த்தா கூட நாளைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள கூட இந்த சிம்பலை உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கலாம். இந்த சிம்பல் பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாசி மாசம் பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஆரம்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க தவறாம இந்த சிம்பலை நாளைய நாள்ல கையில நீங்க வரைஞ்சு பாருங்க. இப்படி வரையறதுக்கு கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க எடுத்துக்கோங்க. உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க.
முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஆரம்பம் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த சிம்பலை உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. கட்டாயமா இந்த சிம்பலை நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்க கையில நீங்க வரையணும். எந்த நேரத்துல குளிச்சாலும் சரி, அதுக்கப்புறமா உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.